அதாவது மோடி அவர்கள் ஒரு நெருப்பை போன்றவர் தவறான மனிதர்கள் வந்து கிட்ட நெருங்கவே முடியாது நெருப்பு என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு வடிவம் அன்னைக்கு வரும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்னேற முன்னேறும் வரை நாம் சந்தோஷப்பட வேண்டும் இன்னைக்கு முன்னேற்ற பார்த்து நமக்கு ஒரு அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியின் மீது அதிகமாக தாக்குதல் வரக்கூடிய நேரம் வளரும் போது தாக்குதல் வரத்தான் செய்யும் எந்த மாங்காமரத்தில் மாம்பழம் சுவையாக இருக்கோ ரெண்டு கல் எடுத்து அடிக்கத்தான் போறாங்க அதனால் உங்கள் மீது விமர்சனங்கள் வர வர கட்சி வளர்கிறது என்பது அர்த்தம் எப்பொழுதுமே இந்த வரலாறை பொறுத்தவரை அது நடக்கும் பொழுது நமக்கு அது புரியாது தெரியாது அது எதற்காக நடக்கிறது என்பதும் நமக்கு தெரியாது பத்தாண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கும் பொழுது அந்த நாள் என்பது ஒரு அரசியலை மாற்றிய நாளாக இருக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றிய நாளாக இருக்கும் ஏன் ஒரு நாட்டினுடைய தலையெலத்தை மாற்றக்கூடிய நாளாக இருக்கும் அதுபோல் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் அதை விட பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கேபினெட்டில் எழுபத்தி இரண்டு அமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த கேபினெட்டில் தமிழகத்தினுடைய குரலாக எட்ட கோடி தமிழர்களுடைய குரலாக அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்களுடைய குரல் இருக்க போவதை டெல்லியிலே ராஷ்டிரபதி பவனில் நாம் உறுதி செய்திருக்கின்றோம் நம்ம அந்த காட்சி எல்லாரும் நாம் பார்த்தோம் இன்னைக்கு அந்த கட்சியை சார்ந்த ஒரு காரியக்கரத்தா ஒரு தொண்டன் ஒரு தலைவன் தனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கக்கூடிய தாய் இல்லத்திற்கு வருகின்ற முதல் நாள் நம்முடைய கமலாலயத்துல நம்முடைய மத்திய இணை அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் நிறை வந்திருக்கக்கூடிய நாள் அதனால் தான் சரித்திரம் என்று சொன்னேன் நிறைய பேர் தமிழகத்தில் குறிப்பாக நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பார்க்குறான் நண்பர்கள் ஒரு விஷயத்தை பத்திரிக்கைபர்களுக்கு தெரியும் அமித் அவர்கள் நம்முடைய தேசிய தலைவராக இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க என்னைக்கு தமிழகத்தில் பாரத ஜாதா கட்சியினுடைய ஆட்சி வருகிறதோ அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற கட்சி முழு வடிவம் பெறுகிறதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னான் இது மறுபடியும் நான் சொல்கிறேன் தமிழகத்தில் என்னைக்கு பாரதி ஜாலதா கட்சினுடைய ஆட்சி இந்த மண்ணில் வருதோ அன்னைக்குத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு வடிவம் அன்னைக்கு வரும் என்று அப்படி என்றால் நம் எல்லோருக்கும் கூட தெரியும் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவோம் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய பணியை செய்து முடித்திருக்கும் இந்திய தாய் திருநாட்டில் அதற்காக உழைப்பு தான் நீங்கள் எல்லோருமே இருக்கக்கூடிய தொண்டர்கள் பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர்கள் கிளை தலைவர்கள் ஒரு ஒரு நிமிடமும் கூட நம்முடைய கமலாலயத்திற்கு எந்த வேலை இருந்தாலும் கூட இதை விட்டு ஒரு சிட்டுக்குருவி போல பறந்து வரக்கூடிய அன்பர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறேன் ஆனால் ஒரு கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமென்றால் பல இடத்துல வேலை பார்க்கணும் அதில் முக்கியமான இடம் அரசாங்கத்தில் வேலை பார்க்கணும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மையப்புள்ளி என்பது நம்முடைய மாநில பிரச்சனைகளை எடுத்து சொல்லி பிரதமர் அவர்கள் கேட்கும் நேரத்தில் பிரதமர் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அல்லது பிரதமர் அவர்கள் சில விஷயங்களை பகிர்வாங்க அதை நம்முடைய கட்சியின் சார்பாக எடுத்து சொல்லி மாநில மக்கள் சார்பாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பணி டாக்டர் எல் முருகனன் அவர்களுக்கு இருக்குது அதுவும் இதை நீங்கள் சாதாரணமாக பார்க்கக்கூடாது அதாவது மோடி அவர்கள் ஒரு நெருப்பை போன்றவர் தவறான மனிதர்கள் வந்து கிட்ட நெருங்கவே முடியாது நெருப்பு போனவர் நல்ல மனிதர்களை கூட வச்சுக்குவாங்க நல்ல மனிதர்கள் இன்னும் நல்லவர்களாக இருக்கும் பொழுது மறுபடியும் கூட வச்சுக்குவாங்க ஸோ அண்ணன் எல் முருகன் அவர்கள் நீங்கள் நல்லா கூர்ந்து பாருங்கள் இந்தியாவில் எத்தனை அமைச்சர்கள் இதற்கு முன்பு இருந்த பொறுப்பில் ரிப்பீட் ஆகிருக்கிறாங்க எத்தனை பேர் இந்தியாவில் இரண்டே பேரத்துக்கு மட்டும்தான் ராஜ்யசபாவில் இரண்டாவது முறை இடம் கிடைத்தது தொடர்ந்து அதாவது நம்முடைய ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பு ஒருவர் அஸ்வினி வைஷ்ணவ அவர்கள் இன்னொருவர் அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள் ரெண்டே பேர் தான் இதெல்லாம் ஒரு மெசேஜ் அதன் பிறகு டாக்டர் எல் முருகன் அவர்கள் இரண்டாவது முறையாக மோடிஜியினுடைய மூன்றாவது கேபினட்டில் இரண்டு துறை பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க ஒரு துறை இல்லை இரண்டு துறை இரண்டு மிக முக்கியமான துறை அரசாங்கத்தினுடைய முழு விஷயங்களை பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி அது முக்கியமான துறை மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்த ஒரு துறை அதில் இரண்டாவது முறையாக இரண்டாவது முறையாக அந்த துறையினுடைய அமைச்சராக இது முதல் பொறுப்பு இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றம் எவ்வளவு முக்கியத்துவம் நமக்கு தெரியும் அந்த பாராளுமன்றத்தினுடைய விவகாரத்தை பார்க்கக்கூடிய இன்னொரு அமைச்சராக இரண்டு பொறுப்புகள் இருக்கக்கூடிய நம்முடைய எழுபத்தி இரண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இதில் மிக முக்கியமான இரண்டு பொறுப்புகளை அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு அமைச்சராக டாக்டர் எல் அண்ணன் அவர்கள் பொறுப்பேற்பது தமிழகத்தினுடைய எட்டரை கோடி தமிழ் மக்களுக்கும் மோடி அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய மரியாதை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக இந்த நேரத்தில் நாம் இதை பார்க்க வேண்டும் அருமை சொந்தங்கள் அது மட்டும் இல்லை இது இந்த கட்சியினுடைய ஒரு முக்கியமானது ஒரு அமைச்சர் நமக்கு இருக்கிறாங்க நம்ம அமைச்சர்கிட்ட போய் சொல்லலாம் பேசலாம் நம்முடைய பிரச்சனைகளை சொல்லலாம் தமிழக மக்களுடைய பிரச்சனையை சொல்லலாம் தீர்வு வரும் இரண்டாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கட்சி ஒரு படி எடுத்து முன்னாடி வச்சுருக்கிறோம் வாக்கு சதவீதம் இருக்கிறோம் அவங்க சொன்னது போல் எழுபத்தெட்டு எண்பது இடத்துல இரண்டாவது வந்திருக்கும் நம்முடைய இலக்கெல்லாம் எப்படி அதை முதலிடமாக மாற்றுவது என்பது இலக்கு ஆனால் இது கொஞ்சம் பொறுமை தான் தான் சில விஷயத்தை செய்ய முடியும் நேரடியாக அப்படியே நம்ம ஜெயிச்சு வந்துட முடியாது பொறுமையாக ஒரு ஒரு படி பொறுமையாக நாம் முன்னேறும் வரை நமக்கு சந்தோஷம் நேற்று இருந்ததை விட இன்னைக்கு முன்னேறி இருக்கும் இன்னைக்கு இருந்ததை விட அடுத்த வாரம் முன்னேறி இருக்கும் அடுத்த வாரம் இருந்ததை விட அடுத்த மாதம் முன்னேறி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முன்னேறி இருக்கும் முன்னேறும் வரை நாம் சந்தோஷப்பட வேண்டும் இன்னைக்கு முன்னேற்ற பாதை நமக்கு ஒரு அமைச்சர் ஒரு கம்பீரமான வலிமையான அமைச்சர் மோடிஜி நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு முன்னேற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முன்னேற்றம் அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் இந்த நேரத்தில் தான் நம்முடைய உழைப்பு என்பது இரட்டி பார்க்க வேண்டிய நேரம் அது இத்தனால எப்படி உழைச்சிங்க அது இரட்டிப்பு செய்யணும் டபுள் டபுள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் நமக்கு தெரியும் தமிழக அரசியல் எப்படி போகுதுன்னு பாராளுமன்றத்தினுடைய பழைய பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் பிரதமர் அவங்க சொன்னாங்க மூன்றே மாநிலத்தை மட்டும்தான் குறிப்பிட்டு சொன்னாங்க நான்கு மாநிலத்தை குறிப்பிட்டு சொன்னாங்க ஒரிசாவை குறிப்பிட்டு சொன்னாங்க தெலங்கானாவை குறிப்பிட்டு சொன்னாங்க தமிழ்நாட்டை குறிப்பிட்டு சொன்னாங்க கேரளாவை குறிப்பிட்டு சொன்னாங்க அதில் தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் அவர்கள் சொன்ன வார்த்தையை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இங்கிருந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வளர்ச்சி என்பது மேலே மட்டும்தான் என்பது எனக்கு மிக தெளிவாக இந்த தேர்தல் மூலமாக நான் தெரிந்திருக்கின்றேன் ஒரு வார்த்தையை சொன்னான் ஆனால் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நேரம் அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கு ஐநூற்றி செல்ற நாள் தான் இருக்கு கடுமையாக உழைக்கணும் நமக்காக டெல்லியிலே பாடுபடுவதற்கு நல்ல ஒரு அமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க ஒரு நேர்மையான அமைச்சர் எந்தவித ஒரு கரும்புள்ளி கூட எங்கேயும் சொல்ல முடியாத அளவுக்கு தன்னுடைய பணியிலே சிறப்பாக பணியாற்றியதற்காக மறுபடியும் கௌரவம் கொடுத்து மோடிஜி அவருடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய அமைச்சர் கிடைச்சிருக்கிறாள் அவரையும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் இணைந்து பணியாற்ற வேண்டும் ஸோ மோடிஜி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது எவ்வளவு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை இருக்குன்னா மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு எப்படி தமிழ்நாட்டுக்கு வேகமாக வரலான்னு மோடிஜி யோசிச்சுட்டு இருக்கிறான் நீ டிவியெல்லாம் பார்த்துருப்பேன் நண்பர்கள்லாம் சில நியூஸ் போட்டுட்ருக்காங்க அது நாளை நம்ம இப்படி இருந்தாலும் அமைச்சர் இருக்கிறாங்க அது உங்களுக்கு உறுதியாக தெரியும் ஸோ முதல்லயே தமிழ்நாட்டுக்கு நம்ம போகணும் தமிழ்நாட்டிலிருந்து தான் நம்முடைய மோடிஜி த்ரீ பாயிண்ட் ஜீரோ சர்க்காரே இங்கிருந்து ஆரம்பிக்கும்னு நினைக்கக்கூடிய பிரதமர் எங்கே அதனால் அருமை சொந்தங்களே மட்டற்ற மகிழ்ச்சி நாம் எல்லோரும் ஒரே இடத்துல ஒருங்கிணைந்து விமான நிலையத்திலிருந்து நம்முடைய கட்சி அலுவலகத்திலிருந்து எல்லோரும் இணைந்து அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு ஒரு அற்புதமான வரவேற்பு கொடுத்துருக்கோம் இது நம்ம இன்னும் உற்சாகப்படுத்தி இருக்கிறது வருகின்ற காலத்தில் இன்னும் நாம் கடுமையாக பணி செய்ய வேண்டும் என்கின்ற உந்துதலை நமக்கு கொடுத்துருக்கு அதே நேரத்தில் நீங்கள் நல்லா புரிஞ்சு இது பாரதிய ஜனதா கட்சியின் மீது அதிகமாக தாக்குதல் வரக்கூடிய நேரம் ஏன்னா வளரும் போது தாக்குதல் வரத்தான் செய்யும் எந்த மாங்காய் மரத்தில் மாம்பழம் சுவையா இருக்கோ ரெண்டு கல் எடுத்து அடிக்கத்தான் போகிறாங்க அதனால் உங்கள் மீது விமர்சனங்கள் வர வர கட்சி வளர்கிறது என்பது அர்த்தம் கட்சி வளரல அப்படின்னா எது விமர்சனம் பண்ண போகிறாங்க இல்லை பாரதிய ஜனதா கட்சி வளரல ஒரு பத்து பேர் பேசுவாங்க டிவியில் இல்லை பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துச்சு பத்து பேர் பேசுவாங்க இல்லை பாரதிய ஜனதா கட்சி இப்படி வளரல பத்து பேர் பேசுவாங்க அவங்க பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறதே நம்முடைய வெற்றி தானே பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பிரதமர் சொல்வதை போல கட்சியை பற்றி தவறாக பேசும் பொழுது அந்த குப்பையெல்லாம் எடுத்து உரமா போடுது கட்சியை பற்றி நல்லதா பேசும் பொழுது அது ஊக்கமா எடுத்து உரமாகவோ ஊக்கமாகவோ ஒன்றை எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் நம்முடைய வளர்ச்சி அதனால் நிச்சயமாக அண்ணன் முருகன் அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்று உங்களுக்கு தெரியும் மோடிஜி அவர்களை பொறுத்தவரை திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஐந்து நாட்கள் அமைச்சர்கள் டெல்லியில் பணி செய்வான் வெள்ளி மத்தியானத்துக்கு மேலே தான் அமைச்சர்கள் எல்லோரும் கிளம்பி அவங்க கான்ஸ்டிடியூன்சிக்கு போவான் ஏன்னா எல்லா அமைச்சர்களும் கடினமாக உழைக்கக்கூடியவர் அதில் முதல் பொறுப்பு நாளைக்கு பாம்பேயில் பாம்பேயில இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்கு நாளை மறுநாள் முதல் விசிட் அவங்க வந்து ஒரு அஃபீஷியல் விசிட்டாக போயிருக்கலாம் எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா இந்த முதல் விசிட் ஒரு அஃபீஷியல் விசிட்டாக போவான் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் மீது இந்த தாய் வீட்டினுடைய பிள்ளை என்னுடைய முதல் சந்திப்பு டெல்லிக்கு வெளியே கமலாயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை குறிக்கோளோடு நம்முடைய கட்சி அலுவலகத்துக்கு வந்து அண்ணன் முருகன் அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நிலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் வி துரேசாமி துரைசாமி அவர்கள் உட்பட அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் மிகச்சிறப்பாக ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள் சகோதரி சுமதி வெங்கடேஷ் அவர்கள் அருமை சகோதரி வினோத் செல்வம் அவர்கள் நம்முடைய ஊடக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்ரீரங்கம் அவர்கள் நம்முடைய அக்கா பிரமீலா சம்பத் அவர்கள் மாநிலத்தினுடைய நம்முடைய ஆற்றல் மிகுந்த மூன்று மாவட்டத்தினுடைய தலைவர்களும் நம்மோடு இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து அருமை சகோதரி உங்கள் எல்லோருக்கும் நம்முடைய அமைச்சர் அவர்களிடம் அன்பை பரிமாறுவதற்கு நேரம் இருக்குது நீங்கள் எல்லோரும் இதே மாதிரி வந்து பொறுமையாக மேலே வந்து உங்களுடைய மலர் கொத்து அன்பு வாழ்த்து உங்களுடைய அரவணைப்பு எல்லாமே நீங்கள் வந்து பொறுமையாக இங்கே செஞ்சுட்டு நீங்கள் போகலாம் அதே நேரத்தில் மோடிஜி அவர்களுடைய தமிழ்நாட்டினுடைய வருகையும் மிக குறுகிய காலத்தில் இருக்கு அதற்கான அறிவிப்பும் நாளைக்கு வரும் அதையும் நீங்கள் ரொம்ப சிறப்பாக ரொம்ப சிறப்பாக மோடிஜி அவர்கள் த்ரீ பாயிண்ட் ஜீரோ கேபினட்ல முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது அதையும் உற்சாகமாக மோடிஜி அவர்களை வரவேற்று மிகுந்த உற்சாகமாக அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் காரணக்கர்த்தராக இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து அண்ணன் கருநாகராஜன் அவர்களுக்கும் மறுபடியும் எங்கிருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்கள் வினோத் செல்வம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் இதாக இருக்கும் உழைப்பை பார்க்குங்கள் தொடர்ந்து நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் அவருக்கு முருகன்ஜி அவர்களுக்கு தேவையான எல்லா எல்லா நம்பிக்கையும் அவரை கொடுத்துக்கிட்டே இருங்க நிறையா ஃபீல்டு விசிட் வருவாங்க பார்த்துக்குங்க அதே போல் நீங்கள் டெல்லிக்கு போகணும் பிரச்சனை இருக்குது எடுத்துகிட்டு போய் அமைச்சரை பாருங்கள் உரிமையோடு நம்முடைய அமைச்சரை போய் நீங்கள் பாருங்கள் பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டு பாஸ் கேட்கலாமா அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையான பணியை செய்வதற்காக அண்ணன் முருகன் அவர்கள் காத்து ஆனால் நீங்க உரிமையாக ஒரு அலைபேசி எடுத்து உரிமையாக நீங்கள் அவரை எப்பொழுதும் கூட டெல்லி போனால் வீட்டுக்கு போங்க பாருங்கள் வீட்டுக்கு போய் காஃபி சாப்பிட்டு வாங்க எதை பற்றியும் நினைக்காதவர் அவர் அதனால் நீங்கள் அதை பற்றி நினைக்கூடாது ஆகிட்டார் நாங்கள் போகலாமா நம்ம வீட்டுக்கு போகலாமா உங்களுக்காகத்தான் டெல்லியிலே காத்து கொண்டிருக்கின்றார் இருக்கின்றார் எப்பொழுது நம்முடைய தொண்டர்கள் போனாலும் உரிமையாக சென்று நம்முடைய அமைச்சரை பார்த்துட்டு அன்பை பரிமாறிக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிச்சன்